அகாயாவிலுள்ள ஸ்தேவானும் அவரது வீட்டாரும். 1 கொரிந்தியரில் குறிப்பிடப்பட்டுள்ள ஸ்தேவான் அகாயாவை சார்ந்தவர். அப்போஸ்தல நடபடிகளில் உள்ள முதல் இரத்த சாட்சியான ஸ்தேவான் அல்ல இவர். இவரது குடும்பம் கிறிஸ்துவுக்காய் அகாயாவில் முதற் பேரானவர்கள். பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்தவர்கள். இவர்கள்தான் முதல் முதலில் அகாயாவில் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். இவரின் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர் பவுல். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதிலிருந்து கிறிஸ்தவ விசுவாசத்தில் நிலைத்து நின்றார்கள். இதனால்தான் இவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க பவுல் கொரிந்து மக்களுக்கு ஆலோசனை கூறினார். இதன் மூலம் இந்த ஸ்தேவான் கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஒரு மரியாதைக்குரிய தலைவராக விளங்கினார் என்பதை கண்டுகொள்ள முடிகிறது. பவுலிற்கும் கொரிந்தியர்களுக்கும் ஆறுதல் வழங்கியதன் மூலம் பவுலின் பணிக்கு மிகுந்த ஆதரவு அளித்ததை நாம் அறியலாம். இவர் இயேசுவுக்காய் விசுவாசமான அர்ப்பணிக்கப்பட்ட பணியாளர். பவுல் தனது கடிதங்களில் ஸ்தேவானின் பெயரை குறிப்பிட்டிருப்பது ஆரம்ப கால கிறிஸ்தவ சமுதாயத்தில் இவரின் பங்களிப்பின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றது.